அதனால் இந்த கட்டுரையெல்லாம் சிறப்பாக இருக்குன்னு நம்புகிறேன். முதல்ல அருள்மொழி அவர்கள் தொல்காப்பியம் பாலவியாகரணம் கூறும் எழுத்தியல் கோட்பாடுகள், எழுத்தியல் எழுத்தியலக்கண கோட்பாடுகள் தானே, அதை அதை பற்றி ஆய்வுரை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அவையோரை முதலில் வணங்கி என்னுடைய கட்டுரையை தொடர்கிறேன். தலைப்பு: தொல்காப்பியம் பால வியாக்கரணம் கூறும் எழுத்தியல் கோட்பாடுகள். தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கணமான தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என்ற மூன்று அதிகாரங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒன்பது இயல்களாக இருபத்தேழு இயல்களையும் கொண்டுள்ளது. இவற்றில் முதல் அதிகாரமான எழுத்ததிகாரம் பொது நிலையில் Tamil எழுத்துக்களை பற்றி பேசும் அதிகாரமாகும். இவ்வதிகாரம் எழுத்தியல், பிறப்பியல், புணரியல் என்ற மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டுள்ளது என்று கொள்வது தொல்காப்பியருடைய இலக்கண கோட்பாட்டை விளக்குவதாக அமைகின்றது. ஆனால் தெலுங்கு இலக்கணமான பத்து இயல்களை கொண்ட பால வியாக்கரணத்தில் அனைத்து இயல்களிலும் ஆங்காங்கே எழுத்தியல் தொடர்பான செய்திகள் காணப்படுகின்றன. அவற்றை தொகுத்து அளிப்பதே இக்கட்டுரையின் நோக்கமாக அமைகின்றது. Tamil எழுத்துக்கள். எழுத்தெனப்படுவ அகரமுத நகர இருவாய் முப்பதுதென்ப சார்ந்து வரன் மரபின் மூன்றலங்கடையே. தொல்காப்பியம் நூற்பா ஒன்று. Tamil எழுத்துக்கள் முப்பத்தி மூன்று. அவை உயிர் பன்னிரண்டு, மெய் பதினெட்டு, குற்றியலுகரம் குற்றியலிகரம் ஆயுதம் என்பன மூன்று. வடமொழி எழுத்துக்கள். வடமொழிக்கு எழுத்துக்கள் ஐம்பது. அவற்றில் உயிரெழுத்துக்கள் பதினாறும் மெய்யெழுத்துக்கள் முப்பத்தி நான்குமாகும். பிராகிருத மொழி எழுத்துக்கள் நாற்பது. அவற்றில் உயிரெழுத்துக்கள் பத்தும் மெய்யெழுத்துக்கள் முப்பதுமாக மொத்தம் நாற்பதா நாற்பதாகும். தெலுங்கு மொழி எழுத்துக்கள் முப்பத்தி ஆறு. அவை உயிரெழுத்து பதினாலு, மெய்யெழுத்து இருபத்தி இரண்டு. எழுத்துக்களின் பிறப்பு. உந்தி முதலா முந்துவழி தோன்றி தொல்காப்பியம் பிறப்பியல் நூற்பா எண்பத்தி மூணு என்னும் பிறப்பியலின் முதல் நூற்பா எழுத்துக்களின் பொது பிறப்பு பற்றி விளக்குகின்றது. அவற்றில் எண்முறை என்றது பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் என்ற ஐந்துடனே அக்காற்று நின்ற தலையும் மிடறும் நெஞ்சும் கூட எட்டாகிய முறைமையுடைய தன்மையோடு கூடிய உறுப்புகளும் விளக்கப்பட்டுள்ளன. உயிரெழுத்துக்களின் பிறப்பு. அவற்றுள் அ ஆ ஆயிரண்டு அங்காந்தியலும் தொல்காப்பியம் பிறப்பியல் எண்பத்தி ஐந்து. இ இ ஏ ஏ ஐ என இசைக்கும் அப்பால் ஐந்தும் அவற்றோரன்ன அவைதாம் அன்பல் முதல் நா விளிம்புறல் உடைய பிறப்பியல் எண்பத்தி ஆறு.
உ உ ஓ ஓ அவ்வென இசைக்கும் அப்பால் ஐந்தும் இதழ் குவிந்தியலும் பிறப்பியல் எண்பத்தி ஏழு என்ற நூற்பாக்களின் வழி நாம் உயிரெழுத்துக்களின் பிறப்பை பற்றி அறிய முடிகின்றது. அவை வாயை திறத்தலால் அ ஆவும், அண்பல் முதல் நா விளிம்புரள்வதால் இ ஈ ஏ ஏ ஐயும், இதழ் குவிவதால் உ உ ஓ ஓ அவ்வும் பிறக்கும் என்று கூறப்படுகின்றது. பால வியாக்கரணம். பால வியாக்கரணத்தில் உயிரெழுத்துக்களின் பிறப்பு பற்றி தனியாக கூறப்படவில்லை. தொல்காப்பிய மெய்யெழுத்துக்களின் பிறப்பு. Tamil மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. அவை வல்லினம் கச்சட தபர ஆறு, மெல்லினம் ஞயன நமன ஆறு, இடையினம் யரள வழல ஆறு. க முதல் ஞ வரையுள்ள எழுத்துக்கள் முதல் நாவும் முதல் அன்னமும் உற பிறக்கும் என்று தொல்காப்பிய நூற்பா எண்பத்தி ஒன்பதிலும், ச முதல் ஞ வரையுள்ள எழுத்துக்கள் இடைநாவும் இடை அன்னமும் உற பிறக்கும் என்று பிறப்பியல் நூற்பா தொண்ணூறும், த முதல் ந வரையுள்ள எழுத்துக்கள் நுனி நாவும் நுனி அன்னமும் உற பிறக்கும் என்று பிறப்பியல் நூற்பா தொண்ணூத்தி ஒன்னும், த முதல் ந வரை உள்ள எழுத்துக்கள் அன்னத்தைச் சேர்ந்த பல்லின் அடியே நுனிநா பறந்து சென்று தன் வடிவு மிகவும் உறும்படி சேர பிறக்கின்றன என்றும் கூறப்படுகின்றது. ரா முதல் நகாரம் வரை உள்ள எழுத்துக்கள் நுனிநா மேல் நோக்கி சென்று அன்னத்தை அழுத்தி தடவ பிறக்கும் என்று பிறப்பியல் நூற்பா தொண்ணூத்தி நாலில் கூறப்பட்டுள்ளது. ரகார ழகாரம் நுனிநா மேல் நோக்கி சென்று அன்னத்தை தடவ பிறக்கும் என்று பிறப்பியல் நூற்பா தொண்ணூத்தி ஐந்தில் கூறப்பட்டுள்ளது. லகார லகாரம் நா மேல் நோக்கி சென்று தன் விளிம்பு அண்பல்லின் அடியிலே உறா நிற்க அவ்விடத்தில் அவ்வண்ணத்தை அந்நா அழுத்தி தீண்ட லகாரமும் அவ்விடத்தில் அவ்வண்ணத்தை அந்நா தடவ லகாரமும் பிறக்கின்றன என்றும், பகார மகாரம் மேலிதழும் கீழிதழும் சேர பிறக்கின்றன என்றும், வகாரம் மேற்பல்லை கீழிதழ் சேர பிறக்கும் என்றும், யகாரம் அன்னத்தை நா சேர்ந்த விடத்து மிடற்று நின்றும் அணைந்து செறிய பிறக்கும் என்றும் கூறப்படுகின்றது. பால வியாக்கரண மெய்யெழுத்துக்களின் பிறப்பு. பால வியாக்கரணத்தில் மெய்யெழுத்துக்களின் பிறப்பு பற்றி தனியாக கூறப்படவில்லை. ஆனால் தமிழில் வல்லினம் என்று கூறப்படும் கச்சட தபர என்ற எழுத்துக்கள் தெலுங்கு மொழியில் பருஷ சரளமுழு என்று உச்சரிப்பின் அடிப்படையில் இரண்டு வகைகளாக பிரித்து கூறப்பட்டுள்ளன. பருஷமுழு க ச ட த ப லு பருஷமுలని, க ஜ ட த ப லு சரளமுలని செப்பம்படு. க ச ட த ப வல்லொலிகள், கஜட தப மெல்லொலிகள். சரளமுழு க ஜ ஜ ட த ப என்ற ஆறும் மெல்லின ஒலிகளை உடையவை. ஸ்திரமுழு. இதரமுலகு ஹல்லுலு ஸ்திரமுழு சஞ்ஞா ஆறு. வல்லின மெல்லின எழுத்துக்களை தவிர மற்ற எழுத்துக்கள் இருபத்தி நாலும் இடையின எழுத்துக்களாகும்.
யா, ர, ர, ல, ள, வ, ச, ஷ, ச, ஹ, க்ஷ என்பவை தமிழில் இடையினம் என்று சொல்லப்படுகின்றன. இது ஸ்திரமுலு என்று தெலுங்கில் வழங்கப்படுகின்றது. பல்லொலிகள், அன்ன ஒலிகள். பல்லின் உதவியால் உச்சரிக்கப்படுபவை பல்லொலிகள் என்றும், தாடையின் உதவியால் உச்சரிக்கப்படுபவை அன்ன ஒலிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ச, ஜ இவை பல்லொலிகள், ச, ஜ இவை அன்ன ஒலிகள். இந்த எழுத்துக்கள் தெலுங்கு மொழியில் மட்டும் உள்ள எழுத்துக்களாகும். தெலுங்கில் பல்லொலி மற்றும் அன்ன ஒலிகளான ச, ஜ, ச, ஜ களை பற்றி மட்டும் கூறப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் இவ்வொலிகள் தெலுங்கு மொழியை தவிர வேறெந்த மொழிகளிலும் இல்லை என்பதாகும். நகர ஈற்று சொற்கள் திருப்த கிருகங்கள். நகரத்தை இறுதியாக கொண்ட சொற்கள் திருப்த கிருகங்கள் எனப்படுகின்றன. தெலுங்கில் நகரம், அதாவது தன்னகரம் மட்டுமே இருப்பதால் தமிழில் நகர, நகரங்கள், தன்னகரம், ரன்னகரங்கள் பயன்படுத்தப்படும் இடங்களில் நகரமே பயன்படுத்தப்படுகின்றது. குறில் மீது அரை வட்டத்திற்கு முழு வட்டம் விரவி வரும் சஞ்ஞா பதினாலு. குற்றெழுத்திற்கு பின்வரும் அரை வட்டத்திற்கு பதிலாக முழுவட்டம் விரவி வரும். சான்று அட குவ. இதில் டகரம் குறிலாக உள்ளது. அதன் பிறகு வந்துள்ள அரைவட்டமானது முழுவட்டமாக திரிந்து அடங்குவ என்றானது. அரைவட்டம் முழுவட்டம் என்பது Tamil இலக்கண மரபல்ல. ஆனால் முழுவட்டத்தை குறிக்கும் போது தன் வர்க்கத்தின் மெல்லினங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. தீர்க்கமு மீதே சாத்திய பூர்ணமு லேது சஞ்ஞா பதினஞ்சு. நெடில் எழுத்திற்கு விதிக்கப்பட்ட முழுவட்டம் வராது. இலக்கண கோட்பாடுகளை பின்தொடர்ந்து வந்த முழுவட்டம் நிர்ணயிக்கப்பட்ட முழுவட்டமாகும். இது நெட்டெழுத்தான உயிர் மீது வராது. சான்று வாடு என்பதில் உள்ள அரைவட்டம் இலக்கண கோட்பாட்டினால் வந்தது. ஆனால் இதனை முழுவட்டமாக மாற்றி வாண்டு வாடு என எழுதலாகாது. தெலுங்கு இலக்கணங்களில் சொற்களின் இடையில் பயன்படுத்தப்படும் மெல்லின எழுத்துக்களை ஞ, ங, ந, ந, ம முழுவட்ட குறியீடாக பயன்படுத்துவது முறையாகும். தெலுங்கு சொற்களில் அரைவட்டம் அல்லது முழுவட்டம் என்பது வல்லினங்களுக்கும் க, ச, ட, த, ப மெல்லினங்களுக்கும் க, ஜ, ட, த, ப முன்னால் வந்து சேரும். ஆனால் தெலுங்கு மொழியில் வந்து சேர்ந்து வடமொழிக்கு நிகரான சொற்களுக்கு இந்த விதிமுறை வராது. அவற்றில் முழுவட்டம் எந்த எழுத்திற்கும் முன்னாலும் வரலாம். தொல்காப்பியரின் பிறப்பியல் கருத்தாக ஆசிரியர் கூறுவது: தொல்காப்பியர் உந்தியினின்று எழும் காற்று தலையிலும் மிடற்றிலும் நெஞ்சிலும் நிலைத்து பல், இதழ், நா, மூக்கு, அன்னம் ஆகியவை பாங்குற பொருந்துவதற்கேற்ப எழுத்துக்கள் பிறக்கின்றன என உந்தி முதலா முந்துவழி தோன்றி என்ற நூற்பாவின் மூலம் விளக்குகிறார். அவ்வாறு அவர் கூறும் எட்டு உறுப்புகளில் தலை, மிடறு, நெஞ்சு ஆகியன காற்று நிலைத்து ஒலி பிறத்தற்குரிய இடங்களாக தெளியலாம். இவ்விடங்களில் மொழியியலார் கொண்ட முந்துநிலை உறுப்புகளின் நுரையீரல் பகுதியினை நெஞ்சாகவும், தொண்டை பகுதியினை மிடராகவும், அதற்கு மேற்பட்ட பகுதியினை தலையாகவும் கொள்ளலாம். தொல்காப்பியர் சுட்டிய பல்.